எந்த கோவிலுக்கு போனாலும் சிவலிங்கத்தின் முன் பகுதியை தான் நாம் வணங்குவோம். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் லிங்கத்தின் பின்புற தரிசனம் நமக்கு கிடைக்கும். இதற்கு காரணம் உண்டு. மதுரையை ஆண்ட மீனாட்சியை சிவபெருமான் மணந்து கொண்ட பின் இத்தலத்தில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜித்த பின்பே மதுரையின் மன்னராக பொறுப்பேற்றுக் கொண்டார். கிழக்கு பார்த்த நிலையில் அமைந்த லிங்கத்திற்கு கீழ்ப்புறத்தில் சிவனும் பார்வதியும் லிங்கத்திற்கு பூஜை செய்யுமாறு மேற்கு நோக்கி காட்சியளிக்கின்றனர். இப்பிறப்பில் செய்த பாவங்களை இப்பிறப்பிலேயே மன்னித்து நன்மை தருவதால் இக்கோயில் மூலவர் இம்மையிலும் நன்மை தருவார் என்று அழைக்கப்படுகிறார். திருமணமாகாதவர்கள் இக்கோயில் அம்மனை வேண்டினால் நல்ல வரன் அமையும் என்பதால் அம்மனுக்கு மாங்கல்ய வரப்பிரசாதினி என்ற பெயருமுண்டு. இங்கு அம்பாள் சன்னதி பீடத்தில் கல்லால் ஆன srichakra அமைந்துள்ளது தனிச்சிறப்பு. இங்கு அமைந்துள்ள பைரவர் மிகவும் சக்தி பெற்றவராக வணங்கப்படுகிறார். இக்கோயில் சண்டிகேஸ்வரரை சிவனிடம் நம் பிரார்த்தனைகளை பரிந்துரைக்கும் சண்டிகேஸ்வரர் என்று சிறப்புடன் அழைக்கிறார்கள். இக்கோவில் பூலோக kailash என்று சிறப்புடன் அழைக்கப்படுகிறது.